ஏன் அடுப்பை இப்படி எரிய விட்டுட்டு இருக்க?
ஆ குழம்பு வைக்க போகிறேன். சரி, விறகு அடுப்பில் அப்படியே குழம்பு வைப்போன்னு. அடுப்பு நல்லா தக தக தகன்னு எரியுது. மதியம் சமைக்கலையா, அதனால சரி வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு வைப்போன்னுட்டு செய்ய போகிறோம். நல்லா வெண்டைக்காயை கழுவிட்டு, ஆனால் பூச்சி இருக்கான்னு பார்த்து தான் கட் பண்ணணும். ஏன்னா இருட்டில் நம்ம பாட்டுக்கும் எதையாவது கட் பண்ணிட போகிறோம். இந்த மாதிரி பார்த்து தான் கட் பண்ணணும். வணக்கம், வாங்க. நாங்கள் ஒரு ரெண்டு நாளாக வந்து வெளியில் போயிருந்ததுனால ரெண்டு மூணு நாளாக கடையில் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்குது சாப்பாடு. கடை சாப்பாடுனாவே நஞ்சா இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்புறம் அந்த மாதிரி இருக்குது சாப்பிட்டு சாப்பிட்டு நமக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா கார சாரமாக இன்னைக்கு புளிக்குழம்பு வச்சு நைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, சுட சுட சோறு வடித்து சாப்பிட்ணுன்னு முடிவு பண்ணிட்டானா அதை செஞ்சிடணும். நான் சட்டியை வச்சுட்டேன், வெண்டைக்காயை போட்டு இன்னைக்கு புளிக்குழம்பு தான் இன்னைக்கு வைக்க போகிறேன். அது எப்படி வைக்க போகிறேன்னு வாங்க பார்த்துருவோம். இப்போ சட்டி நல்லா காஞ்சிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு வதக்கிட்டோம். அப்போ தான் வதக்கிட்டு நம்ம புளிக்குழம்பு வைக்கும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வெண்டைக்காயை நல்லா அலசிட்டு பூச்சிலாம் இல்லாமல் பார்த்து கட் பண்ணிக்கணும். ஏன்னா வெண்டைக்காயினாவே அதில் பூச்சி இல்லாமல் இருக்காது ஒரு சில காயில். அதை மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன் பார்த்து. இதே நல்லா வதக்கி விட்டு நம்ம புளிக்குழம்பு வைக்கும்போது நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அந்த கொழ கொழப்பு தன்மை இருக்கும்ல, அது கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். ஆனால் கொழ கொழப்பு தன்மையோட தான் சாப்பிட்ணும் வெண்டைக்காயை. அது ஒரு சிலர் புரிஞ்சுக்காம வதக்கிட்டு வச்சா நல்லா இருக்குங்கிறாங்க. அதனால அது மாதிரி கொஞ்சம் வதக்கிட்டு வ வைக்கும்போது வாசனையும் நல்லா இருக்கும் வெண்டைக்காய் குழம்பு. இப்போ நல்லா வெண்டைக்காய் நல்லா பாதி அளவுக்கு வதங்கிட்டு பாருங்க. இது வந்து ஒரு சில டயத்தில் நம்ம வந்து வானல், அலுமினிய வானல், இண்டான வானல்லாம் வதக்கும் போது அப்படியே கரிஞ்சு போன மாதிரி ஒரு ஒரு பக்கமாக இருக்கும். அதே மண் சட்டியில் நம்ம வதக்கும் போது எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே பசுமையாக கலர் மாறாத எப்படி இருக்கு பாருங்க. இப்போ குழம்புக்கு நம்ம அதே சட்டியில தான் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு இதில் வந்து வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இதுலேயே வந்து வெங்காய வடகம், முழுசாக சின்ன வெங்காயம். எப்பயுமே நம்ம வந்து புளிக்குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து அது முழுசாக உரிச்சிட்டு ஒரு மேத்தோலை மட்டும் நீக்கிட்டு அதை கழுவிட்டு அந்த முனையை மட்டும் ஒரு கீரல் போட்டுட்டு நம்ம அப்படியே முழுசாவே இருக்கணும் பார்க்கறதுக்கு. அது மாதிரி வதக்கிட்டு குழம்பு வைக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். புளிக்குழம்புனாவே சின்ன வெங்காயம் தான். இப்போ இதில் வந்து நம்ம ஒரே ஒரு தக்காளி தான் நான் எடுத்திருக்கேன். புளிக்குழம்புங்கும் போது நிறையாலாம் சேர்க்கக்கூடாது, ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ நல்லா தக்காளிலாம் போட்டு நல்லா சுருள வதங்கிட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி உப்பு மிளகாத்தூள் போட்டு, நான் குழம்பு மிளகாத்தூள் தான், நான் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூளை சேர்த்து தான் இதில் நான் கரைச்சி விட்ருக்கேன். நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து செய்யுங்க, நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. நான் குழம்பு மிளகாத்தூள் தான் இதை கரைச்சி விட்டு அப்படியே சேர்க்க வேண்டியதான். குண்டான குண்டான அலசி ஊற்றுறது அவ்வளோ ஒரு வாசனை. இது ஒரு கொதி வந்ததும் அப்புறமா வெண்டைக்காயை போட்டுக்கலாம். என்னம்மா ஒரு மரம் மாட்டா அப்படியே வச்சது வச்சபடியே இருக்கு, அசையாம. காத்தே இல்லை, ஒரே வெக்கையா இருக்கு பாரு. அப்படியே எல்லாம் வச்சது வச்சபடியே இருக்கு பாரு. எங்கேயாவது அசைதா பாரு, ஆடுதான் அசைதா பாக்க பாரு, அப்படி அப்படியே இருக்கு செஞ்சு வச்சா மாதிரி எல்லாம் தாங்கலை. நல்லா கொதிக்குதுமா. இப்போ வெண்டைக்காயை போட்டுருவோமா? நல்லா பச்சை பசேல்னு இருக்கு பாரு வெண்டைக்காய். என்னடா பாக்குற?
அம்மா.
முட்டை அவிச்ச நான் முட்டை உரிச்சு புளி குழம்புலயே போட்டுட்டோன்னு வச்சுக்க நல்லா இருக்கும். சாப்பிடும்போது நல்லா அந்த முட்டையிலே ஊறி போய் நல்லா காரசாரம்லாம் நல்லா இருக்கும். அதனால அதை அவிச்சிட்டான், உரிச்சிட்டு போடணும். இப்போ நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு, அது என்னவோ தெரியலங்க, எனக்கு வந்து புளிக்குழம்புனாவே முட்டை அவிச்சு வச்சு இந்த மாதிரி குழம்புல போட்டு அதை நல்லா கொதி விட்டு சாப்பிடும்போது தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாதான் எனக்கு பிடிக்குது. உங்களுக்கு இதை மாதிரி சாப்பிட எப்படி பிடிக்குன்னுட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுலயே போட்டுருவோம். வெறுமனேன்னு சாப்பிடலாம், ஆனால் இது மாதிரி போட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். உனக்கு பிடிக்குமாமா?
ம், ம்.
நீ தான் சாப்பிட. ஒன்று என்ன ரெண்டு முட்டை கூட சாப்பிடுவேன். எப்படி இருக்கு? இது கொஞ்ச நேரம் கொதிச்சிச்சுன்னா நல்லா இருக்கும். கொஞ்சமா குழம்பு சுண்டி வந்துட்டுது, அப்படியே வாசல்ல வச்சு சாப்பிட்ருவோமா? எடுத்து வச்சிருவா? அப்பா அப்படியே சாப்பிட்றேன்னாங்க.
ம் எடுத்து வை. ம்.
பாரு நல்லா கொதிச்சிடுச்சு, இங்கே சாப்பிட்டலாம்.
ஏங்க ரசம் வைக்கல, ஏன்னா வெயில்ல ரெண்டு நாளா போயிட்டு வந்தோமா, அந்த அலைச்சல்ல வேற. சரி தயிர் வச்ச துவைச்சி வச்சிருக்கேன். சூடா குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தயிர் ஊற்றி சாப்பிட்டு, பசும் தயிர் தான்
கொஞ்சமா கொஞ்சமா
போருமா.
போரும் போரும், அப்புறம் சாப்பிடு.
அப்பளம் பொரிச்சிருக்கேன், முட்டை கொண்டாங்க, வெண்டைக்காய் முட்டை குழம்பு. அது என்ன தெரியலங்க, இந்த மாதிரி குழம்புல போட்டு அவிச்சிட்டு சாப்பிட்டாதாங்க பிடிக்குது எனக்கு.
உனக்கு மட்டுமா, ரொம்ப பேருக்கு பிடிக்கும் அது.
ரொம்ப அது இல்லை, எப்பயுமே எனக்கு புளிக்குழம்பு வச்சு முட்டை அவிச்சிடணும் நல்லா சுட சுட. அது வேற நம்ம ரெண்டு நாளாக வேற கடை சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரி வாயே எனக்கு பிடிக்கல நெஞ்சா. இன்னைக்கு எப்படியாவது இன்னைக்கு நைட்டில் சூடாக சோறை வச்சு முட்டையை வச்சு புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டுருவோம் அப்படின்னுட்டு சாப்பிட்டுட்டோம். சஞ்சய் நீ வந்து சாப்பிட்ட. அஜய் எங்க போனா? ஏ வாங்க
வாங்க நீ சாப்பிட்ரு.
இந்த வாரம்.
ம்,
வாங்க வாங்க. நல்லா இருக்கா குழம்பு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ம்.
சூப்பராக இருக்கு. பாருங்க, நாங்கள் சுட சுட நைட்டில் இந்த மாதிரி சூடாக சோறு வடித்து புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்றோம். இதை மாதிரி சாப்பிட்ட அனுபவம் யார் யாருக்கு இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா அப்போ நைன்டிஸ்லலாம் இப்படி தான் சாப்பிடுவோம் நைட்டில். இதை மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்க. ரசித்து சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. Thank you.